வணக்கம். நம்ம வந்து கற்றல் என்ற ஒரு நிலையை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது பள்ளி கல்வித்துறை. பள்ளி கல்வித்துறையில நிறைய விஷயங்கள் இப்போ வந்து சட்டசபையில் நடக்கக்கூடிய செயல்பாடுகள்ல மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் நிறைய செய்திகளை கொடுத்திருந்தாரு. ஆனா குறைகளை வந்து நம்ம மீடியா மூலியமா மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சருக்கும் மக்கள் மத்தியிலும் கொண்டு வரதுக்கு காரணங்கள் என்னன்னா, நிவர்த்தி பண்ணணும், குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கணும், ஆசிரியர்கள் எப்படி பண்ணணும், பெற்றோர்கள் கிட்ட எப்படி மூவிங் பண்ணணுன்றது தான் நம்ம நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில சில ஆசிரியர்கள் தவறு பண்ண முக்கிய செயல்பாடுகள் தான் நம்ம கோடம்பாக்கம் பதிப்பக செம்மல் கா கணபதி அரசு மேல்நிலை பள்ளியில் நடந்த செயல்பாடுகள் எல்லாருமே மக்கள் நன்கு அறிந்த விஷயங்கள். அதில் வந்து SC/ST commission தலையிட்டு பரிந்துரை கூட செஞ்சுருக்காங்க. பட் ஆனால் இன்னைக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அதில் உதவி தலைமை ஆசிரியர் AHM Prakash, இவர் ஒரு விழி மாற்றுத்திறனாளி. விரல் மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடியவருடைய கம்ப்ளைண்ட் என்ன, அதை சம்பந்தப்படுத்திய பேசிய நபர் ஒரு சமூக விரோதின்றாங்க. சமூக விரோதினா என்னன்றது தெரியல. நாம நேரடியா அவர்கிட்டயே போய் கொண்டு போய் கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உங்களை சமூக விரோதின்றாங்க. முதல்ல உங்களை அறிமுகம் கொடுங்க, அப்புறமா சமூக விரோதிக்கு நேரடியா போவோம்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து டாக்டர் டி நகர் PN Kubendran, சமூக நல ஆர்வலர், தமிழ்நாடு தனி திராவிடர் பேரவையோட நிறுவனராக இருக்கேன். சமீப காலமாக வந்து சாதிய வன்முறைகள் வந்து நிறைய வந்து நடந்த வண்ணம் இருந்தது. இதில் சென்னை 24 கோடம்பாக்கம் பதிப்பக செம்மல் கணபதி வந்து இந்த ஸ்கூலில் வந்து சாதிய வன்கொடுமைகள் வந்து பிரச்சனையை ஃபஸ்ட்டு வந்து நான் தான் வந்து அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தேன். அதில் வந்து மாலதி என்பவங்க வந்து அவங்க இப்போ வந்து 2024 அப்பாயின்மெண்ட் பண்ண வந்து ஒரு HM அவ்வளோதான். ஆனால் தமிழ்வாணன் சொல்லி ஒரு தம்பியை வந்து சாதிய வன்முறையில் வந்து அவனை வந்து பள்ளர் என்றும் பறையர் என்றும் ஆதி திராவிடன் என்றும் சக்லி என்றும் இந்த பிரச்சனையில் வந்து வகுப்பு ஆசிரியர் மீனாட்சி, உடற்கல்வி ஆசிரியர் சீனிவாசன், இவங்க வந்து இவங்களுக்கு பின்னாடி இருந்தவங்க வந்து எவ்வளோ பேருன்னு வந்து தெரியல. ஆனால் வந்து புற்றிசல் மாதிரி வந்து இந்த பிரச்சனை வந்து டெவலப் ஆகும். நான் வந்து தப்பு பண்ண வந்து டீச்சர்ஸ் மேலே மட்டும்தான் வந்து FIR போட சொல்லி 2024 வந்து அன்றையில் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முதல் CEO வரலையும் வந்து HMக்கு வரலையும் நான் பெட்டிஷன் கொடுத்துருந்தேன். அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த இவ்வளோ பெரிய வந்து பிரச்சனை, சாதிய வந்து பிரச்சனை வந்து வெடிச்சது. உதவி தலைமை ஆசிரியர் வந்து பிரகாஷ் என்பவர் வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவங்க வந்து சமூக நல ஆர்வலர் இல்லை, இவங்க வந்து என்னை பற்றி வந்து தரக்குறையாக வந்து பேசினா சொல்கிறேன். இதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் கொடுக்க முடியாது. அந்த மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் தான் வந்து இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும். இந்த சமூக பிரச்சனையில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து இதில் வந்து சோசியல் ஆக்டிவேட்ஸ் வந்து நானே வந்து மாநில மனித உரிமை ஆணையத்தில் வந்து நான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேனே, என்னோட கேஸை வந்து இன்னும் வந்து விசாரிக்கலையே.
அதுதான் இப்போ கேட்க வரோம். நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல மீடியாவில் என்ன சொன்னீங்கன்னா, நாங்க இந்த மாதிரி ஃபைல் பண்ணியிருக்கோம், சமூக வலைதளங்கள்ல உங்க பதிவை கொடுத்துருக்கீங்க, நிறைய செய்தி சேனல்லாம் அதை வெளியிட்டது.
ஆமாம்,
அன்னைக்கு மாலதி எச்சம் வெளியில போகிறப்ப வந்து முக்கியத்துவமா வாய்ந்தது என்னன்னா, மாணவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றது மீடியா மூலியமாவே எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சம்பவத்தை ஒரு சமூக விரோதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பெற்றோர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறவங்கள வந்து அவங்கள வந்து சமூக விரோதின்னு சொல்லியும் யூடியூபர்னு சொல்லி தனித்தன்மையா பிரிச்சு காட்டியிருக்காங்க. ஏன்னா பத்திரிகையாளர்னு சொன்னா அரசாங்கம் சற்று யோசிக்கும், நீதித்துறையும் யோசிக்கும். ஏன்னா ஒரு செயல்களை பத்திரிகையாளர் என்றுமே தவறா கொண்டு வர மாட்டாங்க. அதுக்குரிய ஆவணங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அவங்க கரெக்டாக கொடுப்பாங்கன்றது நீதிமன்றத்துக்கு தெரியும். ஆனா இது எல்லாத்தையும் தெரிந்து வேணுமென்றே ஏஎச்எம் தவறு செய்தார்களா என்ற கேள்வி வந்து இப்போ எல்லாரிடமே நிலவ ஆரம்பிச்சிருக்கு.
ஏஎஸ்எம் தவறு தான் செஞ்சிருக்காரு. ஆமாம், ஏஎஸ்எம் தவறு தான் செஞ்சிருக்காரு. ஏன்னா வந்து இதில் வந்து வந்து கம்யூனல் பிரச்சனை, சாதிய பிரச்சனையில் வந்து அன்னைக்கு இந்த ஏஎஸ்எம் எங்கே போயிருந்தார், எங்கே ஓடி ஒளிஞ்சிருந்தார்? இதற்கு ஒரு மிக முக்கிய ஒரு வந்து காரணம் வந்து நான் சொல்கிறது நல்ல விளக்கமாக கேட்டுக்குங்க. சீனிவாசன் உடற்கல்வி ஆசிரியர் வந்து அவர் வந்து அந்த ஸ்கூலில் வந்து அந்த வந்து கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, எல்லா வட்டியும் கொடுத்து பிரகாஷ் என்பவர் வந்து அவர்கிட்ட 10 லட்சம் பணம் வாங்கியிருக்காருன்னு எனக்கு வந்து தெரிய வருது. அந்த பணத்துக்கு வட்டி கட்ட முடியாம தான் இவர் எங்கெங்கே கை நீட்டாரோ அங்கங்கே வந்து கையெழுத்து போட்டு பெட்டிஷனை வந்து கொடுத்து அவர் வந்து திசை திருப்ப இந்த வழக்கை வந்து திசை திருப்ப பார்க்குறார். அதுதான் வந்து இது உண்மை சம்பவம். சொல்லுங்க.
இல்ல, இதுல நீங்க கூட என்னன்னா சிஓ மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஜேடி மேடம்ல ஞானகௌரி மேடம்ல தான் வந்து வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு இது வந்து டைரக்டாவே நீங்க புகார் கொடுத்துருக்கீங்க. இந்த புகார் வந்து வாங்கப்பட்டது உண்மையான ஆவணங்களை என்னுடைய அடிப்படையில கொடுத்தீங்களா, இல்ல உங்க ஈகோ I means அப்படி அப்படின்னு சொல்ல உங்களுடைய தனிப்பட்ட கருத்தோ இல்ல காழ்ப்புணர்வால அவங்கள வந்து கலங்கப்படுத்துனீங்களா?
யாரையும் கலங்கப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. என்ன உயர் திரு வந்து ஜாயிண்ட் டைரக்டராக தான் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இணை இயக்குனர். ஆமாம், இணை இயக்குனர் வந்து ஞானகௌரி அவங்க வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷனில் அவங்க வந்து அவங்க பூர்வீகம் பார்த்தா மதுரை மாவட்டம். அவங்க வந்து ஒரு பிற்படுத்த வகுப்பை சார்ந்தவங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து சாதி வன்கொடுமை எங்கே நடந்தாலும் இன்வெஸ்டிகேஷன்ன்ற பேரில் வந்து அவங்க வந்து காசு மாமூல் வசூலில் வந்து பண்ணுறது வந்து வழக்கமாக உள்ளதுன்னு சொல்லி அவங்க பேக் ஃபைல் மூலிமா வந்து பள்ளிக்கல்வித்துறை பரவலாக பேசிக்கிறாங்க. அவங்க கூட வந்து வந்து ஒர்க் பண்ணுற அதிகாரிகளே எவ்வளோ சிஓ வந்து எனக்கு வந்து இது இந்த அலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டாங்க. ஆனால் வந்து இதில் வந்து ஒருதலை பட்சமாக வந்து ஞானகௌரி நடந்துக்கிட்டாங்க. இதில் வந்து இல்லைன்னா கண்ணப்பன் வந்து எஃப்ஐஆர் போட்டு வந்து இயக்குனர் கண்ணப்பன் அவர்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டு இவ்வளோ நாளாக வந்து அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணல. இதில் வந்து மாம்பழம் வந்து உதவி ஆணையர் வந்து விஜயன் வந்து இதில் வந்து அவர் எவ்வளோ பணம் வாங்கியிருக்காரு, அது ஒன்று. ரெண்டாவது, மாநில மனித உரிமை ஆணையத்தில் வந்து சமூக நல ஆர்வலர் குபேந்திரன் நான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அந்த கேஸ் நம்பர் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து எப்படி வந்து ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்ட அக்யூஸ்ட் வந்து எப்படி வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸில் கேஸ் போட முடியும்? எஃப்ஐஆர் போட்ட டேட் என்ன?
ஒரே ஒரு நிமிஷம், தவறுதலா இல்ல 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 நீங்க தவறுதலா சொல்றீங்க.
எஃப்ஐஆர் போடப்பட்ட டேட் என்ன?
ஏஹெச்எம் மேல நீங்க எந்த கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்கல, ஸ்ரீனிவாசன் மேல கொடுத்துருக்கீங்க. ஸ்ரீனிவாசன் தானே தள்ளுபடி.
ஏஹெச்எம் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க அவசியம் என்ன?
இல்ல அதுதான் அவர் என்ன கேக்குறாரு, என்ன சமூக விரோதிகள் வந்து தாக்கப்பட்டுறாங்க, தாக்கிட்டாங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்கன்னு தானே அவர் சொல்ல வர்றாரு. எப்படி நீங்க போய் தாக்குனீங்க?
நான் வந்து தாக்குறதுக்கான ஆதாரங்கள் வந்து வந்து அவர் கொடுக்கட்டும். நான் வந்து அன்றைய காலகட்டத்தில் 2024 வந்து ஃபஸ்ட்டு சிஓ சந்திக்கிறேன். சிஓ வந்து இன்ஸ்பெக்டர் சிஓ வந்து என்ன பண்ணுறாருன்னா, இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து நீங்கள் ஹெச்எம்ஏ பாருன்றாரு. ஹெச்எம்ஏ போய் பார்க்குறேன். ஹெச்எம்ஏ பார்த்த உடனே கூப்பிட்டு வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து ஒரு வார்த்தை என்னான்னு தான் கேட்டதுக்கு தான் இந்த பிரச்சனை வெடிச்சதுக்காண்டி அன்றைக்கி இந்த விழு மாற்றுத்திறனாளி நான் பார்க்கவும் இல்லை. இதுவரையும் விழு மாற்றுத்திறனாளிக்கு என்ன யாருன்னே தெரியாது. நான் அந்த ஸ்கூலுக்கு வந்து 1 hour வந்து 2 டைம்ஸ் தான் நான் போயிருப்பேன். ஒன்று ஃபஸ்ட்டு வந்து அதை சம்மந்தமாக, ரெண்டாவது வந்து விசாரணைக்கு வந்து என்னை கூப்பிட்டு வந்தாங்க, அதுக்கு நான் போயிருந்தேன். இதெல்லாம் வந்து உண்மையை வந்து மூடி மறைக்கிற வந்து இது வந்து மாநில மனித உரிமை ஆணையம் வந்து தாமாக முன் வந்து ஷூ மோட்டோ எடுத்து இது வந்து விசாரிக்கக்கூடிய வழக்கு அல்ல. இது வந்து முழுக்க முழுக்க வந்து சாதிய வன்கொடுமை வழக்கு என்பதால் மனுதாரராகிய என்னை வந்து இதில் வந்து பார்ட்டியாக சேர்த்து விசாரிக்கணும். இன்னொன்று, என்னோட கேஸ் வந்து மாநில மனித உரிமை ஆணையத்தில் இந்த பெண்டிங்கில் இருக்குது. இன்னொன்று இதில் வந்து ஒன்று என்ன ஒரு பியூட்டினா, எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் மூடி மறைச்சி இவர் வந்து ஹியூமன் ரைட்ஸில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்போ எஃப்ஐஆர் போடப்பட்ட டேட் என்ன, இவர் போட வந்து இந்த வழக்கு போடப்பட்ட இவர் வந்து வழக்கு போடப்பட்ட டேட் என்ன, இதுலேருந்து இந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி மாநில மனித உரிமை ஆணையம் வந்து இவருக்கு வந்து ஃபைன் வந்து போட்டு இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுன்னு ஒரு கோரிக்கையாக இருக்குது. சொல்லுங்கள்.
இல்ல நீங்க மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்றதுக்கு ஒரு இது வந்து கொடுக்குறீங்க, கோரிக்கை கொடுக்குறீங்க. ஆனா உங்க கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதோ பணம் வாங்கிட்டீங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
இது
பணம் ஏதோ மாலதி டீச்சர் கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்கன்றாங்க, அதனாலதான் நீங்க ஏதோ லைட்டா கவனிச்சிட்டாங்க, அதனால லைட்டா எல்லாரையும் நீங்க தட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, உண்மையா?
சரி சரி, மாலதிக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? மாலதி யார்? மாலதி வந்து அந்த ஒரு அரசாங்க பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர், அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
இல்லையே, நீங்க தான் டெய்லி போய் அந்த அம்மா கிட்ட ஈவினிங்ல போயிட்டு அந்த பள்ளியில போய் உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நீங்க டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க, பணம் வாங்கியிருக்கீங்கன்னு அவரு எழுத்துப்பூர்வமாவே கொடுத்துருக்காரு.
எழுத்து
முதன்மை கல்வி இயக்குனருக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு. நான் வேணா அதை வேணாலும் வாசிச்சு காட்டுறேனே.
நான் வந்து நீங்கள் வந்து அந்த வாசித்து காட்டுறதுக்கு வந்து முன்பாகவே நான் வந்து இதை வந்து நான் சோசியல் மீடியாவில் என்ன சொல்கிறேன்னா, அவர் மேலே வந்து நான் டிஃபர்மெண்ட் சூட் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நான் ஃபைல் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து என்னோட வந்து என்னை தனிப்பட்ட முறையில் என்னை வந்து அவதூறாக வந்து பேசியதற்காகவும் என் புகழுக்கும் வளர்ச்சிக்கும் களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் பிரகாஷ் அவர்கள் நடந்து கொண்டதால் அவர் மேலே வந்து மான நஷ்ட வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தொடர வேண்டும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயோ, அப்ப அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தது தெரிஞ்சதுமே நீங்க மான நஷ்ட வழக்குன்னு சொல்றீங்களே, என்னங்கய்யா இது? அப்போ ஒருத்தர் வந்து குற்றத்தை சொல்லக்கூடாது சொல்லிட்டா உடனே இது நீங்க என்ன கேட்கணும், அந்த இடத்துல என்ன நியாயமான கருத்து இருக்குன்னு நீங்க கேட்கலாம். உடனே நீங்க டக்குன்னு நீங்க மான நஷ்ட வழக்குனீங்கன்னா அப்போ நீங்க நிறைய வெயிட்டை வாங்கிட்டீங்களா, அதனாலதான் மான நஷ்ட வழக்குக்கு நீங்க போட போறீங்களா?
இல்லை, வெயிட்டாக வாங்கணும்னா நான் என்னோடய வெயிட்டே வந்து 100 கிலோ மேலே. நான் போட்டுக்கிற ஜொல்லு வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 20 லட்ச ரூபா இருக்கும். நான் வெயிட்டுன்றது ஒன்றுமே புரியலையே. எனக்கு பணன்றது வந்து ஒரு பேச்சாவே இல்லையே அது.
சரி, அந்த கம்ப்ளைண்ட் மட்டும் நான் மக்கள் மத்தியிலும் உங்களுக்கும் நான் வாசிச்சு காட்டுறேன், நீங்க அதில் புரிஞ்சுக்கோங்க. பொருள்: பள்ளியில் வெளிமாற்றுத்திறனாளி ஆசிரியராக உதவி தலைமை ஆசிரியர் எனக்கு ஒழுங்கீன மாணவர்கள் மற்றும் அவர்தம் பெற்றோர் யூடியூபர் கயல்விழி ஆகியோரிடமிருந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டும்.
அந்த யூடியூப்பை வந்து கையில் வைக்கின்றது யார்?
நானே மக்கள் மத்தியில யூடியூபராகவும் நான் கொடுக்கிறேன்.
அப்போ நீங்களே ஒரு குற்றவாளியாக இருந்தீங்க.
நான் வந்து ஒரு பத்திரிகையாளரா 12 வருட காலங்களாக சிறந்த முறையில பணியாற்றியதுனாலதான் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு என்னுடைய செய்திகள் போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு என் அண்ணன் நக்கீரன் கோபால் அண்ணனுக்கு நல்லா என்னை தெரியும், ஷாமன் அண்ணனுக்கு எனக்கு தெரியும், இன்னைக்கு சென்னை பிரஸ் கிளப்ல இருக்க ஒரு அத்தனை நபர்களுக்கும் தெரியும். என்னுடைய ஒவ்வொரு செய்திகளையும் ஆவணங்கள் இல்லாமல் நான் வந்து வெளியிடல. ஆனா என்னுடைய புகழுக்கும் என்னுடைய வளர்ச்சியையும் களங்கப்படுத்துற விஷயத்துல செஞ்சிருக்காங்க. அதுக்கு நான் ஒன்றும் சமூக விரோதி இல்லை, விரோதி தான். அநியாயத்துக்கு நான் விரோதி தான், சரிங்களா? அந்த அநியாயத்தை எட்டு கொண்டு போய் மக்கள்கிட்ட மட்டும் கொடுக்கல, அமைச்சர்கிட்ட கொடுக்கறதுக்கான நிறைய விஷயங்கள் அமைச்சர்கிட்ட கொண்டு சேரல. அமைச்சர்கிட்ட கொண்டு சேர்றதுக்கு கரெக்டான ஒரு லீடு கிடைக்கல. அதனாலதான் நாங்க வலைதள மக்கள் மூலியமாவும் மற்றும் சமூக வலைதளங்கள்ல கொடுக்கறது மட்டும் இல்லாம செய்தி சேனல்கள்ல கொடுக்குறோம், செய்தி பேப்பர்ல கொடுக்குறோம். சாதாரணம் இல்ல, ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸ் வருதுன்னா சாதாரணமான விஷயமா இல்ல. அது நீங்க வந்து டெஃபமேஷன் கேஸ் போடுறப்ப அதுக்கு நாங்க ரெஸ்பான்ஸ் அப்படி இருக்க போகிறோம். நாங்க எப்படி பொய்யா சொல்ல முடியும்? இதுல ஒரு விஷயம் மட்டும் இல்ல, நான் தொடர்ந்து அந்த கண்டென்ட் படிக்கிறேன் கேளுங்க. நான் இப்பள்ளியில் முதுகலை ஆங்கில ஆசிரியராக விழிமாற்றுத்திறனில் பணிபுரிந்து வருகிறேன். மேலும் நான் விழி மாற்றுத்திறனாளி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறோம். அவர் மட்டும் சொல்லல, மத்தவங்களையும் சேர்த்து ஓரினமா சொல்லாம மத்தவங்களெல்லாம் சேர்ந்து கூட்டமா சொல்றாரு. ஏன்னா நான் மட்டும் அடி வாங்கினேன்னு சொன்னா நிக்காது, கூட்டமா அடி வாங்கினேன்னு சொன்னாதான் நிக்குன்ற மாதிரி AHM Prakash சொல்லியிருக்கிறத தான் இந்த இடத்துல நான் கருதுறேன் என்னுடைய இதுல. அதுல வந்து பாத்தீங்கன்னா 16/3/2024 திருமதி மாலதி என்பவர் பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியவுடன் எங்கள் 5 வழி மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களை மாற்றித் தரும்படி 27/3/2024 கல்வித்துறை அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதினார். நாங்கள் 5 பேரும் இது குறித்து எங்களுடைய விளக்கங்களை கல்வித்துறை அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதினோம். அதன் நகல் மாற்றுத்திறனாளி ஆணையத்திற்கு அனுப்பியிருந்தோம். பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்த முதுகலை ஆசிரியர் கணிதம் திரு ராஜசேகரன் என்பவரை யாருடைய முறையீடும் இல்லாமல் அவர் மூப்பு அடிப்படையில் மூப்பு அப்படின்றது வந்து வயதின் அடிப்படையில் 6வது இடத்தில் இருப்பதாக கூறி அவரை நீக்கினார்னு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உதவி தலைமை ஆசிரியர் பணிக்கு மூப்பு அடைப்பில் அடுத்த நிலையில் இருந்த என்னை விழி மாற்றுத்திறனாளி என்ற காரணத்தை கூறி திருமதி ராதா என்பவரை முதன்மை கல்வி அலுவலர் ஒப்புதல் இல்லாமல் அவரை நியமித்து என்னை மிகவும் அவமானப்படுத்தினார். இங்கதான் உங்ககிட்ட நான் கேட்க வந்தது என்னன்னா, ராதா அப்படின்றவங்க வந்து தலைமை ஆசிரியரா பணிபுரியறப்ப அவரு தலைமை ஆசிரியரா அதே ஸ்கூல்ல, ஐ மீன் எப்படின்னா ஆசிரியரா தான் இருந்தாரு. இது ஃபுல்லாவே இங்க நீங்க கொண்டு வந்த பிரச்சனை வந்து ஜாதிய ரீதிய பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனையை தான் நீங்க கொண்டு வந்தீங்க. தமிழ்வாணன், இன்பராஜி, நிதிஷ்குமார் மற்றும் இன்னொரு மாணவனை பத்தி சொன்னீங்க. ஆனா இந்த இடத்துல இவங்களுடைய கொடாடி சண்டையை கொண்டு வந்து அரசாங்க தலையத்தை உருட்டுறது மட்டும் இல்லாம சமூக பொறுப்புல இருக்கிற நம்ம தலையை உருட்டுறாங்களே.
சரிங்க, சரி சரி விடுமா. சரி, இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது, அந்த ஸ்கூலில் வந்து எஸ்சி கமிஷன் வந்து மாலதி வந்து ஹெச்எம்ஐ வந்து மீண்டும் வந்து பணியமர்த்த பரிந்துரை செஞ்சாங்க.
ம் ம்
அந்த வந்து அந்த பரிந்துரை வந்து என்ன ஆச்சு இது இல்லையா?
இல்ல, இதுல நான் ஒரு விஷயம் நீங்க இப்ப சொன்னது கரெக்டானா, இதுல நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். தளம் இந்த ஸ்ரீனிவாசன் மற்றும் மாலதி ரெண்டு பேருமே தவறு செஞ்சிருக்காங்க. அதுக்கு உரிய ஆவணங்கள் எல்லாமே போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்தது அரசாங்கத்துடைய நடவடிக்கை. அரசாங்கம் வந்து கண்ணியமா தன்னுடைய பணிகளை செவனம் செய்த கல்வித்துறை மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் பாராட்டுகளை தெரிவிச்சு வைக்கிறேன். ஆனா மாலதி என்ற எச்சமம் வந்து ஏன் நிக்கிறீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
என்னத்தை பாராட்ட தெரிவிக்கிறீங்க நீங்க? என்னத்தை நீங்க பாராட்டு தெரிவிக்கிறீங்க அவருக்கு?
ஏன் அவரு வந்து இது பண்ணாரு?
என்ன இல்ல என்னத்தை செஞ்சுட்டாரோ அவருக்கு நீங்க பாராட்டு தெரிவிக்கிறீங்க?
ஏன் அந்த ஆசிரியர் பண்ணல?
நான் வன்மையா கண்டிக்கிறேன். அவர் தார்மீக அடிப்படையில் வந்து அமைச்சர் பதவியை விட்டு வெளியேறணும் அவரு.
ஏன் அமைச்சர் ஏன் ஏறணும்?
ஆமா, பொன்முடி தூக்கணும், செந்தில் பாலாஜி தூக்கணும், அவரையும் தூக்கணும்.
இல்லையே, அவர் என்ன தப்பு பண்ணாரு?
சாதி வன்கொடுமையில வந்து நான் வந்து அமைச்சர்கிட்ட நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். அந்த பெட்டிஷன் மேல நடவடிக்கை எடுக்காத வந்து கையாலாகாத திராவிட மாடல் அரசுன்னு சொல்றது அப்ப ஆதி திராவிடர்களுக்கு வந்து எதிரான அரசு தான் நான் சொல்ல முடியும்.
இல்லையே, திராவிடம்னா என்ன சொல்றது, எஸ்சிஎஸ்சி கமிஷனுக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்திருக்காரு
விளிம்பு நிலை மக்களை வந்து விளிம்பு நிலை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அடிப்பட்ட மக்களை வந்து வந்து நசுக்கிறதுக்காக தானே இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து உருவாக்கப்படுகிறது.
ஐயா. எமோஷனலா ஆகுறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, எஸ்சி பிரச்சனையை வந்து விழிமாற்றுத்திறனாளி பிரச்சனையை வந்து மாற்றுத்திறனாளி பிரச்சனையா இவங்க உருவாக்குறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நம்ம கேட்கறதுக்கு ரைட்ஸ் உண்டு இல்ல.
அரசாங்கம் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து நசுக்க வஞ்சிக்க வந்து எப்படின்னா இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணணும். இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணணும்.
எதனால க்ளோஸ் பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க?
எதனால க்ளோஸ் பண்ணணும்? கையாலாகாத தானே தான் இது. கையாலாத தான் சொல்லுவேன். இப்போ நான் மீண்டும் வந்து இன்னொரு சம்பவத்தையும் சொல்றேன், அதையும் நீங்க எடுத்துக்கங்க. இதே சப்ஜெக்ட் வந்து இதே வந்து டி நகர் தொகுதியிலேயே சென்னை 80
டி நகர் தொகுதியோடைய எம்எல்ஏ யாரு?
எம்எல்ஏ யாரு? எம்எல்ஏ நீ உங்களை கேட்கணும், எம்எல்ஏ யாரு?
நம்ம ஐயா கருணாநிதி நல்லவர்
காணாமல் போன கருணாநிதி எங்கே?
ஐயா.
டாக்டர் குபேந்திரன் விளக்கம்.
அவரை கண்டுபிடித்து கொடுக்குமா தமிழக அரசு?
எதனால அவர் காணா போயிட்டாரு? நீங்க எந்த ஒரு அடிப்படையில நீங்க சொல்ல வரீங்க?
அவர் காணாமல் தான் போயிட்டாரு.
எதனால சொல்றீங்க? அது காணா போனதுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
ஏங்க இந்த பிரச்சனையை வந்து லோக்கல் எம்எல்ஏன்னு சொல்லி அன்றைய காலகட்டத்தில் பெட்டிஷன் வந்து அவர் ஆபீஸ்ல நான் கொடுக்குறேன். அதுல வந்து தாமாக முன் வந்து தானாக இந்த பெட்டிஷன் அவர் வந்து தீர விசாரிச்சிருந்தாருன்னா இந்த சாதிய வன்கொடுமை இந்த சென்னை மாவட்டம் நடந்திருக்காது. இதுக்கு தார்மீக பொறுப்பு கருணாநிதி எம்எல்ஏவும் ஒரு ஆள். ரெண்டாவது, இப்போ வந்து சென்னை 83 அசோக் நகர்ல வந்து என்ன ஜவஹர் வித்யாலயா என்ற ஒரு பள்ளி இருக்குது. அந்த ஸ்கூலு வந்து தலைமையிடமா வந்து 4வது அவனியம், 7வது அவனியம், 35வது தெரு, ஃபர்ஸ்ட் அவனியம், இந்த 4 தெருவும் வந்து அரசாங்க லேண்டை திருடி வச்சு இப்போ குஸ்மான் சொல்லி ஒருத்தவங்க வந்து செக்ரட்டரி வந்துக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா கம்யூனிக்கலாக வந்து அந்த ஸ்கூலை வந்து தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் வந்து யாரும் இந்த 2 வருஷமா இந்த பிரச்சனை நடக்குது. இப்போ தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பள்ளி சான்றிதழ் வந்து கொடுக்குறாங்க. இது அரசாங்கம் வந்து நேரடியாக முன் வருமா, நடவடிக்கை எடுக்குமா? நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று ரெண்டாவது வந்து அவங்க வந்து ட்ரஸ்ட் ஆக்டில் ஸ்ரீ சேவாமன்றம் என்ற வந்து ஆக்டில் தான் வந்து அந்த ஸ்கூல் வந்து ஓடுது. அந்த ஸ்கூல் வந்து இப்போ இமிடியேட்டாக பள்ளி கல்வித்துறை, மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை இப்போ வந்து அசம்பிளி நடக்குது. இன்னைக்கு அசம்பிளி நடக்குது. இந்த யூடியூப்பை வந்து பார்த்து அசம்பிளியில் வந்து அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணணும். அது வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலுன்றாங்க, பெயரளவில் தான் சிபிஎஸ்சி ஸ்கூல், பக்கா லோக்கல் ஸ்கூல். அந்த ஸ்கூல் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ரெண்டாவது, இடம்லாம் கவர்மெண்ட் இடத்துல வந்து திருடி வச்சிருக்காங்க. இதே அசோக் நகரில் 100 தெருக்கள் இருக்கும்போது 31 ஒரு தெருவே காணாம். JK tower, GRT school, Raga flat, இவங்க 3 பேரும் ஒரு தெருவை திருடி வச்சிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் அசோக் நகர் பகுதியில் 5000 மக்கள், தலித் இன மக்கள், ஆதி திராவிட மக்கள் வந்து வசிக்கும் பகுதியில் ரமணியம் கன்ஸ்ட்ரக்ஷன், ரமணியம் பில்டர்ஸ் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா 3வது அவனையும் ஆக்குபை பண்ணி 4 தெருவை திருடி வச்சிருக்காரு. 100 கோடி ரூபாய் மதிப்பு. அதை வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு அவர் என்ன பண்றாரு, சிஎம்டி அப்ளை பண்றாரு. நான் வந்து 7/4/2025 சிஎம்டிக்கு வந்து நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். சிஎம்டிலேருந்து கார்பரேஷன்லேருந்து சிட்டி போலீஸ் கமிஷனர் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். ரோடை காணா கிணத்த காணான்ற மாதிரி இந்த பில்டிங் வந்து 10 அடிக்கு வந்து மாடிக்கொண்ட பில்டிங் வந்து அங்கே எழும்புனா பிற்காலத்தில் சென்னை போரூர் மௌலிவாக்கத்தில் சந்தி விழுற மாதிரி விழும். 5000 பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க. இதுக்கு தீயணைப்புத்துறையும் பாதுகாப்புத்துறையும் பிடபிள்யூடி பொதுப்பணித்துறையும் எனக்கு வந்து ஹவுசிங் போர்டும் சென்னை மாநகராட்சியும் போலீஸ் காவல்துறை எல்லா துறையும் சேர்ந்து அந்த பில்டிங்க்கு வந்து லாக் அண்ட் சீல், அந்த பில்டிங் வந்து லாக் அண்ட் சீல் வச்சு அந்த பில்டிங்கை மூடணும். அசோக் நகர் 3வது ஒன்று அனுகிரகா காலனியில் வந்து புதுசாக வந்து ஓப்பன் ஆக போகுது. இதை ஒரு நான் ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கிறேன். பின்னாடி வந்து இதில் வந்து பில்டிங் விழுந்து நிறைய உயிர் சேதமாச்சுன்னா இந்த யூடியூப்பை வந்து அன்றைக்கி இந்த சேனல் வந்து சப்போர்ட் பண்ணணும். நான் இதை
ஐயா, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்க நேரடியா சொல்றீங்க. நம்ம இன்னைக்கு கல்வித்துறையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, கல்வித்துறையில இன்னைக்கு சட்டமன்றத்துல நடக்கக்கூடியதுக்கு நமக்கு தீர்வு வேணுன்றதை தான் இந்த கான்செப்ட் நம்ம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? ஆனா நீங்க சொல்லக்கூடியதுல வந்து பொதுப்பணித்துறையெல்லாம் கொண்டு வரீங்க, நல்ல விஷயம். எல்லாமே வந்து மக்களுடைய செயல்பாடுகளுக்காக, பயன்பாடுகளுக்காக தான் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
மக்கள் பயன்பாடு விஷயம் தான் இது.
அதுக்கு வந்து நம்ம அமைச்சர்கள் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் செஞ்சுதான் ஆகணும். ஆனா முதல்வர் இன்னைக்கு முக்கியமா பேசும் பொருளா மாறி இருக்கு என்னன்னா, செந்தில் பாலாஜியும் பொன்முடி ஐயா அவர்களையும் உடனடியா நீக்கம் செய்ததா?
எதனால் அமைச்சர் பதவியை விட்டு நீக்கினாங்க?
என்ன அவர்கள் தவறு?
எதால நீக்கினாங்க? ஒரு கேள்வி சொல்லுங்க. நீங்க பத்திரிகையாளர்னு சொல்றீங்க, ஒரு கேள்வி சொல்லுங்களேன்.
ஐயா அவங்க தப்பு பண்ணிருக்காங்களா?
சும்மாவா போறீங்க, சும்மாவா போறீங்க, சும்மாவா போறீங்கன்னாரு. சும்மாவே போயிட்டாரு அவரு.
ஓசியில போறேன்னு சொல்லி ஓசி ஓசினார் சார், சும்மா சொல்லாதீங்க சார்.
அதுதான் சும்மான்னு சும்மான்னு சொல்றேன். ஆமா ஓசி, ஆமா
ஓசி ஓசினாரு நீங்க அவர் ஓசியில போனாரு நீங்க சொல்றீங்க.
அவர் ஓசியில போயிட்டாரு.
மக்கள் நீங்களே கலாய்க்கலாமா? நம்ம அமைச்சர் நம்ம
நம்ம அமைச்சர்ல தப்பு பண்ண யாரா இருந்தாலும் நான் வந்து இதே இதே வந்து இதே 2 நாட்களுக்கு முன்பு நான் முன்னாள் வந்து ஜட்ஜி நான் அவரை வந்து நாங்கள் வந்து சந்திக்கிறேன்.
இதால பழி எங்க முதல்வருக்கு எவ்வளவு இருக்கு தெரியுங்களா?
சந்தித்து அவரை வந்து பேட்டி எடுக்கும்போது நான் அவரை வந்து அவர் பேட்டியில் சொல்கிறார். அவர் பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், என்னை வந்து சாதி ரீதியில் வந்து என்னை வந்து மத்திய அரசு மாநில அரசு பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு வந்து கர்ணன் ஜட்ஜி சொன்னார். அன்னைக்கு எங்கே போயிருந்தீங்க சொல்லுங்க?
சரி, நீங்களே மாட்டிக்கிறீங்க இப்போ.
நான் ஏன் மாட்டினேன்?
இப்ப மாட்டிக்கிட்டீங்க, இப்ப மாட்டிக்கிட்டீங்க.
நான் மாட்டினல, இதை கேளு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன், நான் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவன், எல்லாமே வடநாட்டு வந்து பிராமின்லாம் ஒன்றா சேர்ந்து என்னை வந்து செருப்பால் அடிச்சு என்னை அசிங்கப்படுத்தி என்னை வந்து ஜட்ஜி பதவி விட்டு நீக்கினாங்க. அவங்க பண்ண வந்து தப்பெல்லாம் நான் வெளியே சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொன்னார்.
அது நீங்க வீடியோ பப்ளிஷ் ஆயிடுச்சு சார்.
அதுக்கு அது
அதுலதான் நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, அவர் என்ன சொன்னாரு?
அவர் ஆவணம் செஞ்சாருங்க.
எஸ்சி எஸ்டில இருக்கக்கூடிய தமிழ்வாணன் அவர்களே வந்து தவறு செஞ்சாருன்னு வந்து பப்ளிக்கா உங்ககிட்ட சொன்னாரு.
ஆமா,
அந்த தவறுக்கு நீங்க வந்து நீங்களும் பேசியிருக்கீங்க, அதை நம்ம மறக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துல ரிட்டையர்ட் ஆனாலும் தன்னுடைய சுயகௌரவத்துல கை வைக்கிறப்போ அவங்க வாய் திறக்கணுமே, அவங்க தான் வாயே திறக்கலையே. அப்ப நீதிமன்றம் அத்தனை பேருடைய வாயை மொத்தமா மூடிட்டாங்களா? எனக்கு இதுவும் புரியல.
அது புரியலன்னு சொல்றதோட நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். நான் ஒரு காமெடி படத்தில் மதுரையில் வந்து சம்பவத்தில் வந்து வடிவேலு ஒரு வண்டியில் வா வா வான்னு ஒரு பையன் திரும்பி ஓடுவான். நான் பின்னாடியே ஓடுவான், ஒருத்தன் கிட்னி எடுத்துருவான். அந்த மாதிரி இவர் வந்து பாதிக்கப்பட்ட வந்து ஜட்ஜி வந்து எல்லாரையும் கமான் கமான் கூப்பிடுறாரு. அவங்க பண்ண தப்பை வெளியே வந்துட போது இவங்க எல்லாம் ஒதுக்குறாங்க.
இல்ல இவரு கமான் மக்களை நீங்களே சொல்றீங்க, நான் சிரிக்கிச்சு சொல்றேன், நம்ம தப்பா நினைக்காதீங்க.
ஆமா
வா சண்டைக்கு வா சண்டைக்கு வா சண்டைக்குன்னு கூப்பிடுறாரு நீதிபதி கர்ணன்.
ஆமா.
ஆனா நீதிபதி கர்ணன் கூப்பிடுறத சந்திரசூட் ஐயாவா இருக்கட்டும், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா வாயை பொத்தி கொண்டு காதை பொத்தி கொண்டு கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கும்.
அப்ப
இந்த மாநிலத்தில் என்னது முதல்வர் மட்டும் என்ன செய்வார்?
முதல்வர் ஏங்க
ஏன் முதல்வர் எப்ப பார்த்தாலும் நீங்க டார்ச்சர் பண்றீங்க எங்க முதல்வரை?
ஏங்க முதல்வர் இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. நீங்க
எங்க நீங்க இப்ப என்ன பண்றீங்க? கல்வித்துறை அமைச்சரை குறை சொல்றீங்க, பொதுப்பணித்துறை அமைச்சரை குறை சொல்றீங்க, தீயணைப்புத்துறை அமைச்சரை சொல்றீங்க, நம்ம ஆதி திராவிட நலத்துறையில இருக்கக்கூடிய அமைச்சரை குறை சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா. ஏங்க எல்லாரையும் குறை கேளுங்க, நான் வந்து தப்பு செய்த அமைச்சர்கள் தான் சொன்னேன்.
அப்ப எல்லாருமே தப்பு செய்யறாங்கன்னா அப்ப எங்க முதல்வர் என்ன நல்ல மனுஷனே வச்சு இல்லையா?
யாரு?
நல்ல ஒரு அமைச்சரே அவர் அமைக்கலையா? நல்ல ஒரு ஸ்டாண்டிங்ல என் மக்களுக்கு தெரியலையா? என் மக்களுக்கு இன்னைக்கு நான் 1000 ரூபாய் பணம் வாங்கினேன், எங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? நாங்க எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து எவ்வளவு பெரிய நல்லா செஞ்சிருக்கேன் தெரியுமா?
சரி, நீங்க பத்திரிகை பேசுறீங்களா, இது திமுக மெம்பரா பேசுறீங்களா?
திமுக மெம்பர்லாம் இல்லைங்க. அதுக்காக ஒரு முதல்வர் செஞ்ச நல்லதை கூட மீடியால சொல்லக்கூடாதுன்னு ஒண்ணு யாரும் எழுதி இல்லைங்களே.
இல்ல ஏங்க ஏங்க நாங்க வந்து உங்களுக்கு மட்டுமா முதலமைச்சர், எங்களுக்கு தான் முதலமைச்சர் அவரு.
அப்புறம் நீங்க எப்ப பார்த்தாலும் நீங்க எங்க அமைச்சர்களே குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
ஏமா அமைச்சர்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கல, குறை தான் சொல்லுவாங்க.
சார், பெட்டிஷன்றது ஒரே ஒரு விஷயம் சார். நீங்க கொடுக்குற பெட்டிஷன் வந்து உடனே எடுத்துட்டு போய் கொடுத்துட முடியாது சார். அவங்களுக்கு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு, அவங்களும் விசாரிக்கணும்.
அவங்களுக்கு புரோட்டா கலங்குது, பரோட்டா கலங்குது. என்ன புரோட்டா காலை நீக்கிட்டு பரோட்டா காலில் அவங்க வேலை செஞ்சிருக்கலாம்ல. 3 மாதம் ஆகுதுல நான் சொன்ன ஒரு பெட்டிஷன், நான் 6 மாதம் ஆகுதுல. என்னோட வழிகள் வந்து நான் வந்து இங்கே நான் தெரிவிக்கிறேங்க. சும்மா வந்து நீங்கள் திமுக அனுதாபி மாதிரி எங்கிட்ட கேள்வி கேட்டுன்னு வச்சுங்க, அதுக்கு மேலே பேசுவாங்க.
இங்க பாருங்களேன், இங்க யாருக்கு யாரு திமுக அதிமுக கயலுக்கு பத்தி எல்லாருக்கும் தெரியும். திமுக சார்ந்தும் இல்ல, அதிமுக சார்ந்தும் இல்ல. கயல் எப்பயுமே வந்து தவறு செய்தவர்களுடைய குற்றத்தை கொடுப்பா. அதே நிமிஷம் பாவம் என்னுடைய முதல்வர் ரொம்ப ஒரு மன அழுத்தத்துல ரொம்ப பிரச்சனைகளா கொண்டு வரதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் அவர் வந்து கஷ்டப்படுறாரு. எப்ப பார்த்தாலும் முதல்வர் மேலேயே குற்றச்சாட்டு. ஏங்க இப்ப என்னங்க கல்வித்துறையில தப்பு நடந்ததா? நீங்க சொன்ன கருத்தை வந்து நேரடியா நாங்க மக்கள் கிட்ட கொடுக்குறோம். ஆனா உங்களை சமூக விரோதின்னு சொன்னீங்களே, சமூக விரோதி நாங்களே, நீங்க சமூக விரோதி தானே சொல்றீங்க.
எங்களை பேச விடுங்க. ஏங்க ஏங்க சமூக நல ஆர்வலர்கள் சமூக விரோதின்னு வாய் திறந்து சொல்லிட்டாருங்க. அந்த மனுஷனுங்க அவரை அவரு கைவிட்டாங்க.
ஏன் முதல்ல உங்களை தானே சமூக விரோதின்னு சொல்லியிருக்காரு. நாங்க பத்திரிகையாளரா மக்கள்கிட்ட தான் செய்தி கொண்டு வரோம்.
ஏம்மா என்ன சொன்னமா? ஏம்மா என்ன சமூக விரோதின்னு சொல்றதால அவர் விழி மாற்றத்தினால நான் அது பெருசாக எடுத்துக்கல. அவர் சமூக நல ஆர்வலர்னு சொல்றது பதில் சமூக விரோதின்ட்டாரு. அதை ஏன் நீங்க பெருசு ஊதி வந்து மாண்புமிகு, நான் இன்னும் சொல்றேன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து திராவிட மாடலா வந்து ஆட்சி வந்து நல்லாட்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அவர் வந்து சோசியல் மீடியாவிலேயே எல்லாத்துலேயும் வந்து இது பண்றாரு. பட் இருந்தாலும் ஆதி திராவிட மக்களுக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து வந்து பாதுகாப்பு ஏற்படுத்தல இல்லை. இந்த வருங்கால வந்து 2026 வந்து வந்து 2026 வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலித் அமைப்புகளும் வந்து ஒன்று சேர்ந்து போராடி இன்று வந்து எங்களுக்கு வந்து இதே நிலை தொடருமானால் நான் தமிழகத்தில் வந்து மாற்றம் வரும், மாற்றம் வேண்டும், ஆட்சிகள் மலரும், காட்சிகள் மலரும் என்பதை வந்து இதன் வாயிலாக தெரிந்து கொள்கிறேன்.
நன்றி ஐயா. நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரதுக்காக தான் நானே இந்த நிகழ்ச்சியை வந்து நான் நடத்தினேன். இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, யூடியூபர் என்றது வந்து என்னுடைய அடையாளம் மட்டுமில்லை, என்னுடைய முதல் அடையாளம் என்பது பத்திரிகை துறையின் செய்தி சேகரிப்பாளர். என்னுடைய பணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகலான பணி. அந்த பணியில உண்மையின் அடிப்படையில தான் மக்கள் கிட்டையும் அரசுக்கும் நாங்க தெரிவிக்கிறோம். இது வரைக்கும் 12 வருடங்களாக எனக்கு ஒரு சின்ன இழுக்கு கூட வரல. ஆனா என்னுடைய பேர்ல இவ்வளவு தூரம் ஒரு பழியை போட்டிருக்காங்க. அந்த பழியில முக்கியமா உங்களையெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து மாணவர்களுக்காக போராடணும். ஆனா அந்த போராட்டத்தை வந்து உண்மைகளை தெரிஞ்சும் நம்ம மேல இவ்வளவு கேவலமா போடுறதை தான் மக்கள் மத்தியில கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நீதிபதிகள் அவர்கள் வந்து பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு. ஏன்னா 16 வயசு பொண்ணுங்களை வந்து செக்ஸுவல் அபியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லவுமே ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு நீதிபதி, அதுவும் உச்ச நீதிமன்ற நீதிபதியா ஆகக்கூடிய ஒரு இடத்துல இருந்த அவரு உயர் நீதிமன்றத்துல நிறைய சட்டம், அவர் ஏன் நீக்கப்பட்டார்?
எதனால் நீக்கப்பட்டார்? எதனால் வஞ்சிக்கப்பட்டார்? எதனால் ஒடுக்கப்பட்டார்? தாழ்த்தப்பட்ட சமூகம் என்ற ஒரு சொல்ல ஒருத்தர் தான்.
இந்த கேள்விதான் இன்னைக்கு முக்கியமா மக்கள் மத்தியிலையும் சட்டசபை நடக்கக்கூடிய இந்த இடத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த யூடியூப் சேனல் வழியாக நாங்க கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ஏன், எப்படி, எதற்கு, எப்பொழுது தீர்வு கிடைக்கும், மாணவர்களுக்கும் மக்களுக்கும் நல்லாட்சியை என் முதல்வர் அமைப்பார் என்ற நல்லெண்ணத்துடன் இந்த காட்சியை முடிக்கிறேன்.
எதற்கு?
வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.